கேப்டன் vijayakanth அந்த மனுஷன் எப்படி இருந்த ஒரு மனுஷன் சமீப காலமாக இந்த அளவுக்கு மாறி இப்படி இறந்து போயிட்டார். இறந்து போயிட்டாருன்னு கூட சொல்ல முடியல, அந்த அளவுக்கு தான் மைண்டில் ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குது. எப்படி இருந்த ஒரு மனுஷன் வந்து இப்போ இவ்வளோ இன்னல்களை சந்தித்து படுத்த படுக்கையாகி இறந்து போயிட்டார் அப்படிங்கிறது சுத்தமாக நம்ப முடியல. அவர்லாம் வாழ வேண்டிய ஒரு மனுஷன். அவரோட பேர் வந்து vijayakanth கிடையாது, நாராயணசாமின்னு சொல்கிறாங்க, அப்புறம் வந்து விஜயராஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம கொடுத்த பேர் கேப்டன், அதுக்கு தகுதியான ஒரு ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன்தான். இப்போ தமிழ் சினிமாவை பார்த்தீங்கன்னா அதில் பொறாமல் இதில் பொறாமல் தலை தளபதி இங்கிட்டு ரஜினி விஜய் சூர்யா அப்படின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரையுமே ஒரே பஸ்ஸில் கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டும், ஒரே இடத்துகளில் வந்து ஒத்துமையாக வச்சுக்கிறதா இருக்கட்டும், நடிகர் சங்க தலைவராக இருந்து எல்லாத்தையும் கட்டுக்கோப்போட வச்சுருந்துருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மனுஷன் எல்லோரும் சொல்கிறோம்ல, எல்லாருமே இந்த இன்றைக்கி நான் நியூஸ் பார்த்தேன், அதில் சொல்கிற மாதிரி எங்கே போனாலும் சாப்பாடு கரெக்டாக கொடுத்துருப்பாரு, ஆஃபீஸ்க்கு வந்தால் சாப்பாடு கொடுப்பாரு, எல்லாருமே இலவசமாக சாப்பிட்டு போகலாம் அப்படின்றது எதனால் வந்துச்சு? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பசி பசி இருக்கிறவன் தான் அடுத்தவங்கள பட்டினி போட மாட்டான். அது மாதிரி தான் பசியை அனுபவித்து வாழ்ந்த அந்த மனுஷன் அடுத்தவங்க பட்னியாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சாரு. அதை செஞ்சு அவங்க பசங்களுக்கும் கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காரு. அவர் ஒரு சகாப்தம்னே சொல்லலாம். தமிழ் சினிமாவில் அவர் வந்து வளர்ந்து வர்றதை பார்த்து யாருமே பொறாமப்படலை, யாருமே வந்து ஒரு ஹேட்டர்ஸ் இல்லாத ஒரு நடிகர். இப்போ நம்ம விஜய் சேதுபதியை சொல்கிறோம் ஹேட்டர்ஸ் இல்லாத நடிகர் அப்படின்னு, அப்போவே வந்து ஹேட்டர்ஸ் இல்லாத நடிகர் அப்படின்னா vijayakanth அவர்கள் தான். சினிமாவில் நடிக்கிறதை விட அதில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருந்தார். ஸோ அந்த வாழ்க்கையை நிஜ உலகத்துலேயும் மக்களுக்கு வந்து நம்ம ஏதாவது பண்ணி நம்மளுக்கு சோறு போட்ட மக்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்த மனுஷனை ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து ஸ்டார்ட் பண்ணாப்புல, அரசியலில் வந்து இறங்கினாப்புல. அந்த டைமில் இவரை எப்படியாவது ஒடிக்கிடணும், இவரை எப்படியாவது டவுன் பண்ணிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி இவர்கிட்ட இருக்கிற வீக் பாயிண்ட் எது, தண்ணி அடிக்கிறாப்புல. ஸோ அதை பிடிச்சிக்கோ, அதை வச்சு அவரை டவுன் பண்ணு. அந்த மாதிரி டவுன் பண்ணி டவுன் பண்ணி டவுன் பண்ணி இப்போ மனுஷன் வந்து உண்மைதான், அவர் தண்ணி அடிக்கிறது உண்மைதான், எல்லாமே உண்மைதான். யாரும் இங்கே யாரும் த தண்ணி அடிக்காமல் யாரும் இல்லை, இது ரொம்ப இருந்தாப்புல. ஆனால் குழந்த மனுஷன் இருந்தாலும் இறந்து போயிட்டார். டவுன் பண்ணி டவுன் பண்ணி என்ன ஆகிட்டாங்கன்னா, இவர் குரு குடிகாரன், இவர் வந்து அரசியலுக்கு வந்தால் வந்து மக்களுக்கு நல்லதெல்லாம் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கேமரா வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்குது. அவர் இங்கே எது செஞ்சாலும் கேமரா, அதை அங்கே செஞ்சாலும் கேமரா, இது இது பண்ணாலும் கேமரா, செல்லமாக தட்டினாலும் கேமரா, அதை வந்து வேறு மாதிரி மாற்றிடுறது. இந்த மாதிரி தன்னோட கட்சி நிர்வாகியே அடிச்சுட்டாப்ல அப்படின்றது. இந்த மாதிரி ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி தான் எல்கேஜி படத்துலேயே இதை காட்டியிருப்பாங்க. ஒரு மனுஷனை சாய்க்கணும் அப்படின்னா அவனை வந்து ஏதாவது பண்ணி சாய்ச்சிடணும். அது மாதிரி தான் அவரை ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி எனக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது என்னென்னா, இப்போ நிறையா பேர் சொல்கிறோம் அந்த மனுஷன் இருந்திருந்தா எப்படி இருந்திருப்பார், நேரம் ஏதாவது பண்ணியிருப்பார், அரசியலுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு. இது ஏன் நம்மளுக்கு அப்போ தோணலை? தோணாது. ஏன்னா ஒரு மனுஷன் உலகத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் அவன் இருந்திருந்தா எப்படி இருந்திருப்பான் தெரியுமா, அவன் எனக்கு என்ன பண்ணான் தெரியுமா, அப்படி ஒரு தலைவன் போயிட்டானே, இப்படி ஒரு தலைவன் போயிட்டானே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறது இப்போது இருக்கும்போது ஒரு மனுஷனை கொண்டாடுங்க. இல்லை அப்படின்னா விட்டுருங்க. ஒரு மனுஷன் நல்லவன் தெரிஞ்சுன்னா தயவுசெய்து அவரை கொண்டாடுங்க. இல்லை அப்படின்னா அந்த மனுஷனை விட்டுருங்க. அவர் வர்றாரு, ஏதோ பண்ணுறாப்புல. இந்த பழமொழியில் சொல்கிற மாதிரி தான், இருக்கும்போது பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க, செத்ததுக்கப்புறம் பால் ஊற்றுவாங்க சொன்னாங்கல்ல, அது மாதிரி தான் இது. சரி, ஓகே, இப்படி ஒரு மனுஷன் திரும்பி பிறந்து வரமாட்டார், அதுதான் உண்மை, அதை ஏற்றுக்குவோம். ஆழ்ந்த இரங்கல்கள் கேப்டன் vijayakanth.
ஒரு மனுஷன் பிரியும் பொழுது அவன் தாய் அழுதா அவன் ஒரு நல்ல மகன், அவனுடைய பிள்ளைங்க அழுதா அவன் ஒரு நல்ல தகப்பன், அவன் கூட பிறந்தவங்க அழுதா அவன் ஒரு நல்ல சகோதரன், அவன் பிரிவுக்காக ஒரு நாடே அழுதா அவன் ஒரு நல்ல தலைவன். உனக்காக இந்த நாடே அழுகுதப்பா.